உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு ஜாதகருக்கு திருமண எண்ணமே வரல, அதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. அது ஏன்? திருமண வயது என்பது ஒரு ஆண் மகனுக்கு ஒரு இருபத்தி ஐந்து வயதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு சிலர்லாம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுலையும் பண்றவங்க இருக்காங்க. ஆக அவர் திருமணம் பண்ணிக்கலான்னு வரும்பொழுது உன்னை ஒரு லைஃப்ல செட்டில் ஆகாம இருந்தா சரி, சம்பாதிக்காம இருந்தாருன்னா சரி. ஆக நான் ஏன் பிறந்தேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறவங்க தத்துவார்த்தமா பேசுறவங்களாம் இருக்காங்க. நான் என்னை பத்தி யோசனை பண்றதுக்கே டைம் இல்லை, நான் இன்னொரு பொண்ணை பத்தி எப்படி யோசனை பண்ணணும்னு சொல்ற ஆள் இருக்கு. ஆக இவருக்கு அப்படிலாம் இல்லை, பிஸ்னஸ் ஓடுது எல்லாமே தான், அந்த எண்ணமே வரலங்கன்னாரு. அப்போ திருமண எண்ணம் வரக்கூடிய பிளானட் எது? சுக்கிரன். திருமணம் அதாவது பாலின கவர்ச்சி, ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், அந்த மாதிரி சுக்கிரனை சொல்லலாம். மகிழ்வித்தல், மகிழ்தல். அதுக்கு ஆப்போசைட்டா இருக்கிறது யார்? கேது. கேது தான் பிரம்மச்சரியம். அந்த கேது வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி கேது திசையில இந்த எண்ணங்கள் வராதா? இப்ப எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கேது திசை வந்தது, மனைவியை விட்டு பிரிஞ்சா இருந்தோம் இல்லை. ஒரு சம்பவம் என்பது ஜாதக ரீதியாக சரியான காலத்தில் சரியான தருணத்தில் அதனுடைய பாதையில் அதனுடைய தசா தசானா அந்த பாதையில் வரும்பொழுதுதான் அந்த எண்ணங்கள் மறுக்கப்படுகிறது. அதே சுக்கிரன் பதினாறு வயசுல ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா அதாவது சதா அதே எண்ணமாகவே இருப்பாங்க, நம்ம எப்ப கல்யாணம் பண்றது. ஏன்னா என்னுடைய அனுபவத்துல சில பெண்கள் கூட பதினாறு வயசுலேயே போய் கல்யாணம் பண்ணிக்குது, பதினெட்டு வயசு கூட பூர்த்தி ஆகலை. அப்ப அதுக்கு என்ன காரணம்? சுக்கிரன். இப்ப இவருக்கு ஏன் அந்த உதாரண ஜாதகமா போடக்கூடிய அளவுக்கு எலிஜிபிள் இருந்தா நான் போடுவேன். அப்போ இவருக்கு ஏன் அந்த நிலை வந்தது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எட்டு ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டுல பிறக்காரு பிறக்கிறாரு ஒரு ஆண் ஜாதகம், நாலரை மணி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், தனுசு லக்கணம், மீன ராசி. பாருங்க, அவர் பிறக்கும் பொழுது எட்டு வயசு அஞ்சு மாசம் அஞ்சு நாள் வரைக்கும் சனி. பதினேழு பிளஸ் எட்டு, சரிங்களா? பதினேழு பிளஸ் எட்டு இருபத்தஞ்சு வயசு. இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார ஏழாம் பாவாதிபதி புதன் தனஸ்தானத்தில் இருக்க, அந்த புதன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் நாலாம் பாவகத்துல சகட யோகத்துல இருக்கு. இருந்தாலும் அந்த ஒரு சில ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த பையனுக்கு இருபத்தஞ்சுக்குள்ளார கல்யாணம் முடிச்சிரு, இல்லைன்னா அடுத்தது கேது திசை வரும், அது முப்பத்தி ரெண்டு வயசு கடந்து விடுங்க. பாருங்க, கேது ஏழுல அதுவும் பதினாலு டிகிரியில் இருக்கு.
இதுதான் காரணம். அவருக்கு காம எண்ணமும் திருமணம் செய்து கொள்ளாங்கிற எண்ணமே அதை பத்தி யோசிக்கவே இல்லை. இப்ப பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்துல இருந்து இருபத்தி நாலுல இருந்து அவருக்கு சுக்கிர திசை வந்ததுக்கு அப்புறம் இவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றார் ஆகஸ்ட் மாசம். நான் சொல்றேன், சரியான கடந்த ஏழு ஆண்டுகள் இடையில் சில பக்கங்களை காணோம் அப்படின்னு. அவருக்கு புரியல. எப்படி சார் marriage பண்ணிட்டீங்களா? இல்லை சார், அதுதான் இடையில் சில பக்கங்களை காணோம். ஓ அப்படிங்களா சார், அந்த எண்ணமே உண்மையிலே வரவே இல்லை சார் அப்படின்னாரு. இப்போ அது ஆறையும் பன்னெண்டையும் இண்டிகேட் பண்ணுது. கேபி சிஸ்டத்துல சிக்னிஃபிகேஷன் பண்ணும்போது கேது ஆறையும் பன்னெண்டையும் சிக்னிஃபிகேஷன் பண்ணுது. ஆறு பன்னெண்டு இதெல்லாம் வந்துட்டு ஷேடோ பிளேஸ், சரிங்களா? ஆக அதை பத்தி சிந்தனைகள் வராம போனதுக்கு காரணம் இந்த கேது திசை. கேது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? ராகுனுடைய ஸ்டார். சரி, ராகு எங்க இருக்கு? லக்னத்திலே இருக்கு. இப்ப லக்னாதிபதியாவது நல்லா இருக்கணும் இல்லையா? கே இதுதான் ப்ரெடிக்ஷன்ஸ் ஒரே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா சொல்றது இல்லை. பாருங்க, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை, ஏழுல கேது, திருமண எண்ணம் வரவில்லை. சரி, அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கிறது? அது சூரியன் சனிக்கு இடையில போய் மாட்டிக்கிடுச்சு. ரெண்டு பாவ கிரகங்களுக்கு சென்டர்ல. ஓகே, அடுத்தது இந்த கேது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? ராகுனுடைய ஸ்டார். ராகு எங்க இருக்கு? லக்னத்திலேயே சுக்கிரன் பிளஸ் செவ்வாயோட சேர்ந்திருக்கு. அப்ப இந்த இந்த ராகு செவ்வாய் சுக்கிரன் இந்த இணைவே தவறான இணைவு. ஆனா இவருக்கு எந்த வீட்டுல இருந்தது? மீன ராசி தனுசு லக்கணங்கிறதுனால குருவோட வீட்டுல இருந்ததுனால இதெல்லாம் அமைதியா இருந்துருச்சு. அவர் தகாத வழிக்கெல்லாம் போகல. இந்த லக்னாதிபதி நல்லா இருந்ததுன்னா அந்த இருபத்தஞ்சு டு முப்பத்தி ரெண்டு எப்படியாவது கல்யாணம் பண்ணியிருப்பாரா இல்லையா? லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டுமே என்ன ஆயிடுச்சு? இங்க வக்கரம் ஆயிடுச்சு. அப்ப வக்கரம் பெற்று இருக்கும்போது அந்த அந்த பாவாதிபதிகளும் அந்த கோள் வந்து லக்னாதிபதியாக இருந்து லக்கணத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த சிந்தனை வரல. ஒரு வழியா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சுக்கிரனுடைய திசை ஸ்டார்ட் ஆகுது. சுக்கிர திசையா வரும்பொழுது சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்கும் பொழுது இப்பதான் அந்த செவ்வாயினுடைய தாக்கம் ராகுவின் தாக்கம்லாம் இவரை இந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தூண்ட ஆரம்பிக்குது. அப்ப செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தா உங்களுக்கு அந்த சிற்றின்பங்கள் மேல ஈடுபாடுகள் அதிகம். சரி, களத்திர காரகனுடைய திசை நடக்குது, திருமணம் நடக்கும். இந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு?
இந்த சுக்கிரன் தன்னுடைய ஓன் ஸ்டார்ல இருக்கு. பூராடம் மூன்றாம் பாதம். பூராடம் மூணாம் பாதத்துல இருக்கும் பொழுது சொந்த அந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருந்து அவருக்கு திருமண எண்ணங்களை ஏற்படுத்துது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக அது லக்கணத்தை இயக்குது. சுக்கிரன் ஒன்னாம் பாவகத்தை இயக்குது. ஆறாம் பாவகம் பதினொன்னாம் பாவகத்தை இயக்குது. ஒன்னாம் பாவகம் இயக்கப்படும் பொழுது அந்த ஜாதகன் தன்னுடைய சுய சிந்தனையை மெருகூட்டுகிறான். சுய சிந்தனை அவருக்கு அதிகமாகிறது. அப்போ என்ன தெரிஞ்சுக்கணும், வருங்கால ஜோதிடர்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சு வயசு அதுக்குள்ளார புதன் திசை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவர் லைஃப்ல செட்டில் ஆகணும், பிஸ்னஸ் பண்ணணும், அல்லது நல்லா வரணும் இந்த கால் நூற்றாண்டுல நினைச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அடுத்தது கிராஜுவலாக அவங்க அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் போய் ஜாதகம் பார்க்குறாங்க. ஆனால் இவருக்கு மேரேஜை பற்றிய சிந்தனை வரல, பிஸ்னஸ் டெவலப் ஆயிடுச்சு. முப்பத்தி ரெண்டு வயசு கரெக்டாக வரும்பொழுது அந்த கேது தன்னை விட்டு விலகி போயிடுது. அந்த கேதுவில் நல்ல காரியமே நடக்காதா? இதில் தான் ஒரு ஜோதிடர்கள் மாற்றி மாற்றி சொல்றது. ஒரு சிலர் விஷய ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, தம்பி இருபத்தஞ்சுக்குள்ளார marriage, அதை விட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு மேலே தான், ஒரே வார்த்தை ஃபைல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஏழுல ரா கேது இருக்கு, போய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, கல்யாணம் நடக்கும். பரிகாரம் செஞ்சால் அது மாறாது. அந்த கேதுவும் நாலு ஆப்ஷன்ஸ்ல நம்ம எடுக்கணும். ஒன்லி அது இருக்கிற வீட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அந்த வீட்டுக்கு அதிபதியின் நிலைப்பாடு. அதே மாதிரி அந்த கேது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய பிளானட்டுக்கு எப்படி இருக்கு, அப்புறம் லக்னம் எப்படி இருக்கு, லக்ன அதிபதி எப்படி இருக்கு, ராசி எப்படி இருக்கு, ராசி அதிபதி எப்படி இருக்கு, எட்டு வகையில ஆராய்ச்சி பண்ணும்பொழுது எல்லாத்துலயுமே இது மைனஸ். கேது திசையில எந்த பெண்களையும் ஏறெடுத்து பா பெண்களை பத்தி யோசிக்கவே இல்லை அவர். அப்படி ஒரு பிரஜைனா அம்மா சகோதரி அப்படின்ட்டு போயிட்டார். அவர் என்னுடைய லக்கணம் என்னுடைய ராசிங்கிறதுனால உட்காந்து ரொம்ப நேரம் அவர் ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிட்டு போகும்பொழுது இப்ப சுக்கிரன் என்னெல்லாம் பண்ணுது பண்ணும் நான் சொல்றேனே. லக்னத்தில் சுக்கிரன் இமேஜினேஷன், கற்பனை பண்ணி பார்க்கறது, தனக்கு வரக்கூடிய மனைவி இந்த மாதிரி லட்சணமா மகாலட்சுமி மாதிரி மகாலட்சுமி மாதிரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மகாலட்சுமி ரொம்ப அழகா இருப்பாங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கற்பனை அவருக்குள்ளார வந்துடுது. அந்த சுக்கிரனுடைய திசை லக்னத்துல சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திர சாரம் ஓன் ஸ்டார், ஓன் ஸ்டார்ல நிற்கக்கூடிய அந்த சுக்கிரன் லக்னத்தோட தொடர்பு. அப்ப லக்னம் என்பது அவருக்கு அந்த மைண்டுக்குள்ளார நம்ம marriage பண்ணிக்கலாங்கிற எண்ணம் ஸ்டார்ட் ஆகுது. புரிஞ்சிட்டீங்களா? ஆக அவருடைய லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் வக்கரமானது ஆனதுதான். எனக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி வக்கரமானது ஆனதுதான். நான் அடுத்தவங்களுக்கு பயன்பெறக்கூடியவர், அதனுடைய தட்சணையில என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும்.
இதான் அந்த புத்தியோ நடைமுறையில வரும்பொழுதோ திசை நடைமுறையில வரும்பொழுதோ அந்த பாவாதிபதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது, அல்லது அந்த பாவாதிபதி அந்த அளவுக்கு மெருகூட்டிக்காது. அதனால எப்போதுமே ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அதை பலன் உரைக்கிறதுக்கு முன்னாடி அது எந்த மாதிரிலாம் இருக்கு, கிரகங்கள் என்ன திசை நடக்குது, அதனுடைய ஆதிபத்தியங்கள் என்ன, எந்த மாதிரி ப பகை வீட்டில் இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நாம ஒரு முடிவுக்கு வரணும். என்ன நேயர்களே, இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.